வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருகப்பெருமானினுடைய சிறப்புமிக்க விழாக்களை கொண்டாடக்கூடிய ஒரு விழா தான் தற்போது உள்ள பங்குனி மாதத்தில் கொண்டாடப்படும் பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்தில் திருப்பரங்குன்றத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து தேரோட்டத்தில் வடம் பிடித்து இழுத்திருக்காங்க. அதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்குமே சேனலை பார்க்காதவங்க கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடை வீடுகளில் பார்த்தோம்னா முருகப்பெருமானுக்கு முதலாம் படை வீடாக விளங்குவது திருப்பரங்குன்றம் சொல்லலாம். சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கொண்டாடப்படும் விழாக்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது பங்குனி பெருவிழா தான். 15 நாட்கள் நடைபெறும் இந்த விழா பார்த்தோம்னா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்குது. விழாவை முன்னிட்டு தான் முருகப்பெருமானுக்கு தெய்வானுடன் தினமுமே காலையில் பல்லாக்கினும் மாலையில் பார்த்தோம்னா தங்கமயில் வாகனமும் தங்க குதிரை வாகனமும் பூத வாகனமும் அன்னை வாகனம் சேஷ வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராங்க. விழாவையொட்டி கடந்த 16ஆம் தேதி தான் மாலை கோவில் முன்பாக சூரசம்ஹாரமும் நேற்று முன்தினம் பார்த்தோம்னா இரவு முருகப்பெருமானுக்கு பட்டாபிஷேகமும் நடந்திருக்குது. விழாவினுடைய முக்கிய நிகழ்ச்சியாக நேற்று தான் முருகப்பெருமானும் தெய்வானை திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றுச்சு. இதில் தான் மதுரையில் இருந்து பெரிய விடையுடன் சுந்தரேஸ்வரனும் மீனாட்சி அம்மன் ஆகியோர் கலந்து கொண்டு முருகப்பெருமானை திருமணத்தை நடத்தி வச்சு பார்த்தோம்னா பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு சுப்பிரமணிய சுவாமியும் தெய்வானை அம்பாளை திருமண கோலத்தில் தரிசனம் செய்து வழிபட்டு சென்றிருக்காங்க. அதே போல தான் சுமங்கலி பெண்கள் வந்து மஞ்சள் தைலி காயினை மாற்றிக்கொண்டு இருக்காங்க. இதையடுத்து தான் இரவு மீனாட்சி அம்மனும் பிரியாவிடையுடன் சுந்தரேஸ்வரருக்கு வழியனுப்பு விழாவும் நடைபெற்றிருக்குது. அதனைத் தொடர்ந்து அம்பாரி வாகனத்தில் முருகப்பெருமான் வந்து தெய்வானையுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்திருக்காங்க. விழாவில் சிகர நிகழ்ச்சியாக இன்று காலையில் பெரிய தேரோட்ட கோலாகலமாக நடைபெற்றுச்சு. இதனை முன்னிட்டு தான் காலை 4 மணிக்கு உற்சவர் சன்னதியில் முருகனும் தெய்வானைக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான மங்கள பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றிருக்குது. வந்து பார்த்தோம்னா கொளுத்தும் வெயிலுக்கு ஏற்ப வெட்டி வேரில் உருவாக்கப்பட்ட மாலை அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் காலை 6:40 மணிக்கு முருகப்பெருமானும் தெய்வானையும் தேரில் எழுந்தருளியிருக்காங்க. பின்னர் தான் அங்கு குடியிருந்த பக்தர்கள் வந்து குன்றத்து முருகனுக்கு அரோகரா என்ற பக்தி பெருக்குடன் தேரை வடம் பிடித்து இழுத்திருக்காங்க.
தேர் கிரிவல பாதை வழியாக வயல்வெளிகளை ஒட்டிய பகுதியில் ஆடி அசைந்து சென்று பக்தர்களை பரவசப்படுத்திச்சுன்னு சொல்லலாம். பக்தர்கள் வந்து எழுப்பிய அரோகரா கோஷமும் மங்கள வாத்தியமும் ஒளியும் விண்ணை முட்டியச்சு. தேரில் முன்பாக தான் சிறிய தேரில் விநாயகர் சென்றிருக்காரு. விழாவில் திருப்பரங்குன்றம், அணியாபுரம், நிலையூர், குத்தியார்குண்டு, தனக்குள்ளம் உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களும் உள்ளூர் வெளியூர் பக்தர்கள் என ஆயிரக்கணக்கானோர் வந்து கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமியை தரிசனம் செய்திருக்காங்க. இதை அடுத்து தான் பகல் 12:45 மணிக்கு நேர் மீண்டும் நிலையத்தை வந்தடைச்சிருக்குது. அப்போது முருகனுக்கு அருகுறை என விண்ணை திர பக்தி தோஷங்கள் எழுப்பியிருக்காங்க. தேரோட்டத்தை முன்னிட்டு திருப்பரங்குன்றத்தில் ஆங்காங்கே பக்தர்களுக்கு நீர்மோரும் அன்னதானமும் வழங்கப்பட்டிருக்குது. பெருமான் என்றாலே பார்த்தோம்னா அசுரனை அழித்த வீர திருக்கோலம்தான் நினைவுக்கு வரும். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் வந்து அறுபடை வீடுகளிலும் அருள்பவன் தான். அந்த அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடுகளில் சூரசம்ஹார பெருவிழா நடைபெறும். அதில் ஒரு படை வீட்டில் ஒரு ஆண்டில் தான் 3 முறையுமே சூரசம்ஹார வைபவம் நடைபெறுது. எனினும் தகவல் பலருக்கு வியப்பை தருவதுன்னு சொல்லலாம். அந்த தலம் எது தெரியுமா? அதுதான் மதுரையில் அமைந்திருக்கும் திருப்பரங்குன்றம் சொல்லலாம். ஐப்பசி மாத கந்தசஷ்டி விழாவும், தை மாதத்தில் பார்த்தோம்னா தெப்ப திருவிழா, பங்குனி மாதத்தை பெருவிழான 3 உற்சவ காலங்களிலுமே இங்கு தான் சூரசம்ஹார பெருவிழா நடைபெறுவது வழக்கமாகவே இருக்குது. இத்தலம் முருகப்பெருமானுக்கு ஆடு, மயில், யானை, சேவல் என 4 வாகனங்களை அமைந்திருப்பது தனிச்சிறப்பினை சொல்லலாம். முருக அசுரர்களை எதிர்த்து 3 இடங்களில் போர் புரிந்திருக்காரு. கடலில் போர் புரிந்த தலம் வந்து திருச்செந்தூராகவும், நிலத்தில் போர் புரிந்த இடம்தான் திருப்பரங்குன்றமா, விண்ணில் போர் புரிந்த தலம் திருப்போரூரும், இதே மாயை அடக்கிய இடம் வந்து திருச்செந்தூரும், காமம் அடக்கிய இடமாக திருப்பரங்குன்றமும் சொல்லப்படுது. ஆணவம் அடக்கிய இடம்தான் திருப்போரூர்னு ஞானிகள் சொல்வாங்க. அறுபடை வீடுகளில் முதல் தலமான இந்த திருத்தலத்தை நக்கீரரும் அருணகிரிநாதரும் பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகியோர் பாடி பரப்ப செய்திருக்காங்க. இங்கு அருளும் சிவபெருமான் வந்து சத்தியகிரீஸ்வரராகவும், பவள கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கையம்மன் ஆகிய 5 தெய்வங்களுமே மூலஸ்தானத்தை ஒட்டிய ஒரே குடைவரையில அருள் பாலிக்கிறாங்க. பெரும்பாலும் பார்த்தோம்னா முருகப்பெருமான் வந்து நின்ற கோலத்துல தான் அருள் பாலிப்பாங்க. இங்கு மட்டும் அமர்ந்த கோலத்துல, அதுவும் தெய்வானையை மனம் முடிந்த திருமண கோலத்துல அருள் பாலிக்கிறாரு. இவருக்கு அருகிலேயே நாரதரும் இந்திரும் பிரம்மா நின்ற கோலத்துல வீணையின்றி சரஸ்வதியும் சாவித்திரி ஆகியோரும் அருள்கின்றன. சூரிய சந்திரர்களுமே கந்தவர்களும் திருமண கோலத்தை தரிசிக்கும் விதமாக தான் மேலே இருந்து காண்பதை போல அமைச்சிருக்காங்க.
தருமையின் பாடல் பிழைக்காகத்தான் சிவபெருமானையே எதிர்த்து பேச நேர்ந்த அபராதம் நீங்க நக்கீரன் இத்தலத்துக்கு வந்து சிவ பூஜை செய்து வந்திருக்காரு. ஒரு நாள் அவர் வந்து பூஜை செய்து கொண்டிருக்கும் போது தான் ஒரு அற்புத காட்சி கண்டிருக்காரு. மரத்துல இருந்து பார்த்தோம்னா நீர் விழுந்த இலை ஒன்று பாதி மீனாகவும் பாதி பறவையாக மாறியிருக்குது. மீன் நீருக்கள் இழுக்க பறவை தரைக்கு இழுத்திருக்குது. இதனை கண்டு மாய காட்சியை கண்டதுல நக்கீரர் வந்து சிவபூஜையை கெட்டச்சுன்னே சொல்லலாம். சிவ அபராதம் புரிந்ததாக சொல்லி பூதம் ஒன்று அவரை பிடித்து சிறையில அடைச்சிச்சு. அதுவரையுமே 999 பேரை அடித்திருந்த பூதமும் 1000 நபர்கள் ஆனதும் அவர்களை கொன்று தின்று விடுவதாக சொல்லி கொண்டிருந்துச்சு. நக்கீரரும் 1000வது நபராக சிறைப்பட்டதுடன் சிவ அபராதம் செய்து பிடிபட்ட மற்றவர்களும் கதறி அழுதாங்களாம். அப்போது நக்கீரர் முருகப்பெருமானை நினைத்து திருமுருகாற்று பாடியிருக்காரு. அவரின் தமிழும் பக்தியிலுமே மகிழ்ந்த முருகப்பெருமான் தன் வேலை ஏவி பூதத்தை சம்ஹாரம் செய்திருக்காங்க. நக்கீரர் உட்பட 1000 பேருமே விடுதலை ஆயிருக்காங்க. நக்கீரர் வந்து பூதம் தன்னை தீண்டிய பாவம் நீங்க கங்கையில நீராட வேணும்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட முருகப்பெருமான் வந்து தன் வேலினை ஒரு பாறையின் மீது எறிந்து கங்கை நதியை பொங்கச் செய்திருக்காங்க. அந்த தீர்த்தம் தான் காசி தீர்த்தம் என்றும் இன்றளவு இருந்து வருது. இந்த காசி தீர்த்தம் திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்குதாமும் அதற்கு அருகிலே தான் மேற்கு நோக்கிய சன்னதியில காசி விஸ்வநாத விசாலாட்சியும் சுப்பிரமணிய சன்னதியும் அமைச்சிருக்காங்க. நக்கீருக்கு வேல் அழுப்பி அருளிய நிகழ்வினை அடிப்படையாக கொண்டுதான் இங்கு வேல் எடுத்தல் எனும் வைபவம் நடைபெறுது. இந்த விழாவை சுற்றுப்புற கிராமத்து மக்களை எடுத்து நடத்துவாங்களாம். இந்த திருவிழா மழை வேண்டுகின்ற வழிபாடாகவும் கொண்டாடப்படுது. முருகப்பெருமானின் வேலும் காலை 9 மணியளவில் கோயிலிருந்து பல்லாக்கு ஏறி புறப்படும். மலை மீது உள்ள காசி விஸ்வநாதருக்கு எதிரேயுள்ள மலைக்கு மேலே குமாரிடம் வேல் சமர்ப்பிக்கப்படும். பூஜைகளானாலும் கிராம மக்கள் சார்பில் அன்னதானமும் நடைபெறும். மாலையில் மலையிலிருந்து பல்லாக்கில் புறப்படும் வேலு அடிவாரத்தில் எழுந்தருளியுள்ள சுப்பிரமணிய சன்னதியை வந்தடையுமா. பின்னர் தான் இரவுல பூ பல்லாக்கில் புறப்பாடாகி மூலவர் சன்னதிக்கு கொண்டு செல்லப்படுது. இங்கு பார்த்தோம்னா குடைவரை மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. பதிலாக அவர் திருக்கரத்தில் வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் நடைபெறுவது சொல்லப்படுது. பெருமாள் சன்னதிக்கு முன்பாக தான் கருடாழ்வார் சன்னதி அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு எதிராக சிவபெருமான் இருப்பதால தான் இங்கு கருடாழ்வார் சன்னதி அமைக்கலைன்னும், மாறாக சண்முகர் மண்டபத்தில் உள்ள கார்த்திகேயனுக்கு அருகில பார்த்தோம்னா வடக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார் கருடாழ்வாரும். இங்கு தான் வெள்ளை மயில்களை காண முடியும். தேவர்கள் முருகனுடைய திருத்தலத்துல ஒரே வேண்டி வெள்ளை மயில்களாக மாறி இங்கு உலா வருவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. இல்லை முன்னேற்ற வேண்டும்னாலும் அது மட்டும் இல்லாமல் கந்திஷ்டி தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து உதவுமாக தான் கருங்காலி மாலையை பயன்படுத்துகிறாங்க. இந்த கருங்காலி மாலையை தொழிலிடத்தில் வைத்து வழிபட்டு வந்தாலே தொழிலில் நன்மையில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ தடையிலும் நீங்குவதாக சொல்லப்படுது. மாலையின் பயன்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். நீங்கள் கருங்காலி மாலையை வாங்க விரும்பினா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you viewers.